ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ஸ்டைலில் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கணும். அதோட ஒரு கப் கார்ன்ஃப்ளவருக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் நான். அதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கடாயில் ஒரு கப் சர்க்கரை, அதோட 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து red colour food colour add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதித்ததும் கரைசி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் அப்படியே ஒட்டிக்கும். பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும். ஸோ அது வரைக்கும் ஒரு 5 to 10 minutes ஆகும். நீங்கள் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 10-12 முந்திரி போட்டுக்கோங்க. உடச்சி கூட சேர்த்துக்கோங்க. வேணும்னா நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அல்வா, அதை இதில் போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் அப்படியே விட்டுறணும். ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா அதை சுற்றிலும் கத்தி வச்சு இப்படி சைடில் எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜெலட்டின் மாதிரி இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இது. மெதுவாக கட் பண்ணிங்கன்னா அழகாக பீசஸ் வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.